Vijay புறக்கணிக்கப்படக்கூடியவரோ, அவரை இடது கையால் தள்ளுங்கன்னு சொல்ற அளவுக்கு கவனிக்கப்படக்கூடாதவரோ அல்ல. அவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஓட் பேங்க் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அது யாரை பாதிக்கும்னு நமக்கு தெரியல.
இன்னும் தெரியல.
அதுக்காக அவருக்கு இவங்களுக்கு தான் போட்டின்லாம் நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது.
ம். ம். ம்.
அதிமுகவை அவ்வளவு குறைச்சு மதிப்பிடாதீங்க, அது பலமிழந்து போயிருக்கலாம், இந்த அளவுக்கு அவரை தாழ்ந்து போயிடலாம் அந்த கட்சின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏதோ நேற்று இவங்கெல்லாம் வந்து மேடையனால நான் சொல்லலை, என்னுடைய கருத்துக்களை எடுத்து என் பார்வை அப்படிதான் இருந்தது.
ம். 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 ம்.
திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்று திமுக தான்.
ம். ம்.
அந்த சூழல் இன்னும் அதிகாரப்பூர்வமா மாறல.
மாறல. ஓகே.
மாறுச்சுன்னா அப்புறம் விவாதிப்போம் அதை பத்தி.
ஓகே. ஆனா டிடிவியவோ ஓபிஎஸ்ஐயோ கூட்டணிக்கு கொண்டு வரக்கூடிய மூமெண்டத்தை வந்து தவெக மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
எடுத்துக்கலாமே. ஏன் அவங்க களத்துல இறங்கி பேச்சுவார்த்தை நடத்தி கூப்பிட்டுருக்க வேண்டியானே சார்?
ம். ம்.
கூப்பிடலையே.
ஒருவேளை அவர் டைரக்டா டிடிவியாவோ ஓபிஎஸ்ஓ அப்ரோச் பண்ணியிருந்தா சீனரியோ வேற மாதிரி மாறி இருக்கும்.
அப்படிலாம் இல்லை. நீங்க சார் ஒரு கேள்வியோட நிறுத்துங்க சார். நீங்க யூகத்து மேலேயே கேள்வி அடுக்காதீங்க. ஒரு இது அவர் முயற்சி பண்ணி தான் இழுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்டீங்க.
ம். ம்.
ஆமா பண்ணிருக்கலாம்.
ம்.
அவர் அவர் பிரச்சனைக்கே வாயை திறக்கலையே. சென்சார் போர்டு இவ்வளவு அட்டகாசம் பண்றாங்கன்னு நீங்க நான்லாம் பேசுறோம், அவர் வாயை திறந்து பேச மாட்டாரு.
ம். ம்.
குறைஞ்சபட்சம் அரசியல் பண்ணணும்ல சார்.
பண்ணணும். ம்.
அப்படின்னா நாங்க ஒரு கூட்டணி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், நாங்க அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு சும்மா மேடையில முழங்கிட்டா போதுமா?
ம். ம். ம்.
அந்த ஆட்சியை எப்படி பிடிப்போம்? கூட்டணிங்கிறது எப்படி எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிறதா, இல்ல பின் பண்ணி இப்படி குடியரசு தினத்துக்கு கொடி மாட்டுற மாதிரி மாட்டிக்கிறதா கூட்டணி அப்படின்னு? உழைக்கணும் சார்.
ம். ம்.
உங்களை நம்பி 4 பேர் வரணும் சார், வர வைக்கணும் சார்.
ம். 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 ம்.
அதுக்கு நீங்க யாருன்னு காட்டணும் சார்.
ம். ம்.
இது எதையுமே விஜய் செய்யலை சார்.
அவர் பொலிட்டீஷியனாவே பிஹேவ் பண்ணாம அது ஒரு பார்ட்டியாவே ஷேப் ஆகாமயே இருக்காங்க.
ஒரு இன்னும் அந்த ஒரு மாய வலையில இருந்தே விஜய் வெளியில வரல, அல்லது விஜய் வர விட மாட்டுறாங்க சில பேர்.
ம். ம். சினிமாவை அப்ரோச் பண்ற மாதிரியே இதையும்.
சினிமா நடிகனை பாக்குற மாதிரி அவர் வச்சிருக்காரு. தேவையில்லை சார்.
ம்.
அறிமுகம் இல்லாத ஆளுக்கு தான் சார் பிம்பத்தை கட்டமைக்கணும். ஆல்ரெடி ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயே விஜய் போய் உட்காந்துருக்கிறார் சார் ஒரு நடிகரா.
ம். ம். நீ ஃபீல்டை தான் செட் பண்ணணும் ஆக்சுவலி.
பண்ணணும் சார். நீங்க இன்னும் அவரை கூண்டுக்குள்ளேயே வச்சு கூண்டியிலே எப்படியே தூக்கிட்டே போறதா கிளி ஜோசியக்கார மாதிரி.
ம். ம். ம்.
கிளியை பறக்க விடுங்க சார். கிளி என்ன கலர் நாங்க பாக்குறோம் சார்.
ம். ம். ம்.
அப்படி பார்க்க விட மாட்டுறாங்களே.
ஓகே.
ஒண்ணு இவங்க கூண்டில் அடைக்கிறாங்க, இல்லாட்டி அவரே கூண்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிறாரு.
ம்.
ரெண்டுமே நல்லது இல்லை விஜய்க்கு.
விஜய்க்கு வந்து சின்னம், பொது சின்னம் கொடுக்க மாட்டாங்க, தனித்தனி சின்னம் கொடுத்து அவங்கள இன்னும் நெருக்கடி கொடுப்பாங்கன்ற ஒரு அதான் கொடுத்துட்டாங்க.
அந்த வாதங்களை எல்லாம் தாண்டி ஒரு சின்னத்தை கொடுத்துட்டாங்கல்ல, கொஞ்சம் வாழ்த்து சொல்லுவோம். ஈஸியா போய் சேர்ற சின்னத்தை வாங்கியிருக்கிறார், அதை மறுக்க முடியாது.
வாங்கியிருக்காங்க.
இதெல்லாம் நல்லதுதான்.
ம். ம்.
ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் மேக்கப் எல்லாம் ஓகே. அந்த உருவம், அந்த மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
ம். ம்.
வாயை திறந்து பேச மாட்டாரு.
ம். ம்.
பொண்ணை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது சார். நல்லா நீட்டா பண்ணியாச்சு, மேக்கப் பண்ண வேண்டாம் எல்லாம் போட்டான், தாலி கட்டுறேன். யோ பொண்ணு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதையாவது சொல்லியா, ஏதாவது பேசணும்ல.
ம். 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 ம்.
அதை செய்ய மாட்டாருன்னு தான் நமக்கு ஆதங்கமே தவிர, நேற்று பார்த்தீங்கன்னா சார், இந்த சின்ன போய் 2 மணி நேரத்தில் போய் சேர்ந்துருக்கோம் தமிழ்நாடு முழுக்க.
ம். ம்.
சோசியல் மீடியா வளர்ந்தவளோ விஜய் ரெண்டு ஆச்சா, அந்த அளவுக்கு சின்னம் போயிடுச்சுல.
இம்மீடியட் இன்னும் எலெக்ஷன் வரைக்கும் விசில் பாட்டு தான். ம்.
அதுக்கு தகுதியுள்ளவரா தன்னை தகவமைச்சுக்கலாம் கொஞ்சமாவது, தன் கட்சியை தன்னை.
ம்.
அதுல எந்த வேட்பாளர் பேர் கூட தெரியாம விசில் ஓட்டு போடவா ரெடியா இருக்கிறான்.
ம். ம்.
அது போதுமா? உங்களை எடை போட்டு பார்த்து ஓட்டு போட போற பொதுமக்களின் ஆதரவு இருந்தாதான் நீங்க சொல்ற செயின்ட் ஜார்ஜ் கோட்டை போய் பிடிக்க முடியும்.
ம்.
சரிதானா? இல்லாட்டி மவுண்ட் ரோட்டே கிராஸ் பண்ண முடியாது அவரு.
அவங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா ஆப்ஷன்ஸும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இனிமேல் தனியா தான் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏன் நீங்க கதவை போய் அடைக்கிறிய? இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு. காங்கிரஸ் ஒரு ஒப்பந்தம் போட்டு அறிவாலய வாசல்ல அப்படி காட்டாத வரைக்கும், காட்டுகிற வரைக்கும் காங்கிரஸே ஒரு ஆப்ஷனா தானே விஜய் பார்த்துட்டு இருப்பார்.
ஓகே.
நம்ம ஏன் சார் அப்படி போய் ஒரு சாபம் விடணும்? நல்லா அவர் ஒரு அணி அமைக்கட்டும் சார், வாழ்த்து சொல்லுங்க சார்.
மூன்றாவது அணி ரேஞ்சுக்கு வருவாங்களா என்ன?
அதான் ஒரு இன்னொரு அணி அவ்வளவுதான். 3 நாள்ல நீங்க நம்பரை எப்படி வேணாலும் தொங்க போட்டுக்குங்க.
ஓகே.
அவர் ஒரு அணி அமைக்கணும்னு முயற்சியில இருக்கிறார். அதுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்கு. பெரிய கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, எல்லாம் அங்கேயும் போய் செட்டில் ஆயிட்டாங்களே தவிர காங்கிரஸ்ங்கிற ஒரு கேள்விக்குறி அவருடைய முயற்சியில காங்கிரஸ்க்கு அது இருக்கான்னு தெரியல.
ஓ. ஓ.
ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்ற, ராகுல் பேரை சொல்லிக்கிட்டு ஒருத்தர் இங்க விளையாண்டுட்டு இருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதை ராகுல் வேடிக்கை பார்க்கறனால ராகுல் பேரை இழுக்கிறோமே தவிர காங்கிரஸ் கட்சி அப்படி தாவறதா நினைக்கல.
ம். ம்.
விஜய்க்கு அந்த விருப்பம் இருக்கு.
ம். ம்.
புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி இவ்வளவு நாளா பிஜேபி அணியில இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் அவர் நேற்று மேடையில ஏறல.
ஏறல.
அவர் ஏதோ சில கண்டிஷன் போடுறார். ஒருவேளை அவருக்கு ஏதாவது இருந்தால் அங்கே போய் செட்டில் ஆகலாம்.
ம். ம்.
ஓபிஎஸ் இருக்கிறார், டாக்டர் ராமதாஸ் இருக்கிறார்.
ம். ம்.
விஜய் இன்னும் வலை வீச பேச்சு நடத்த இருக்கிற ஆப்ஷன் சொல்றேன்.
ஓ. ஓகே. ஆனா கட்சியா ஸ்ட்ராங்கான கட்சிகள் இல்ல. ஆனா பவர்ஃபுல் சீனியர் லீடர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்கள அட்ராக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கருத்து இருந்துச்சு.
இருக்கிறதுல எது சிக்குதோ பிடிப்போம்னு தானே சார் யாரும் பார்ப்பாங்க.
இப்படி ஈஸ்.
ஸோ அவருக்கான கதவுகள் மூடப்படலை, நீங்க மூடிடாதீங்கன்னு சொன்னேன் நான்.
ம். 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 ஆனா அவரால ஒரு பெர்செப்ஷன் திரும்ப திரும்ப கிரியேட் பண்ண முடியுதா? டவுன் வருது, அதுக்கப்புறம் சடனா ஒரு பூம் ஆகி மீடியால மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தான் காரணம்.
இதுக்கு யார் காரணம்?
விஜய் தான் டவுன் ஆகுறதுக்கு விஜய்.
விஜய் தான் முதல் காரணம். அதனாலதான் அவர் தன்னை முதல்ல மாத்திக்கட்டும், ஒரு சுய பரிசோதனை பண்ணட்டும் நம்ம சொல்றோம்.
ம். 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 ம்.
பண்றாரான்னு பார்ப்போம்.
டிடிவி தினகரன் நேற்று பேசும்போது என்ன சொல்றாருன்னா, 4 மாசத்துக்கு முன்னாடியே மோடியும் அமித்ஷாவும் பேசிட்டாங்க, நான் அந்த கூட்டணிக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற டோன்ல பேசினாரு. அப்புறம் ஏன் இவ்வளவு தூரம் காலதாமதம் பண்ணணும்? கடைசி ஒரு ஃபியூ வீக்ஸ் முன்னாடி பேசும்போது கூட எடப்பாடியை சிஎம்மா ஏற்க மாட்டேன் அப்படிங்கிற டோன்ல.
ஆமா, அப்படி ஒரு முயற்சி எடுத்து பார்த்திருப்பார். இல்ல அவரை மாத்திர திட்டம் எங்களுக்கு இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். 1000 இருக்கலாம் சார். திரைக்கு பின்னால் நடந்ததை நம்ம ஊகமா கொஞ்சம் பேசலாமே தவிர இதுதான் அதுதான்லாம் பேசுறதுக்கு என்கிட்ட ஆதாரம் இல்லை. நான் அப்படி பேசவும் மாட்டேன்.
இல்ல, இப்போ பொதுவா கடைசி நேர கூட்டணி வந்து தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணாது, மக்கள் ஒரு மாதிரி குழப்ப நிலைக்கு தான் தள்ளி வைக்குது.
இல்ல இல்ல, கடைசி நேரம் கூட்டின்னு பார்க்காதீங்க. இந்த நேரத்துல தான் சார் பேச முடியும். இன்னும் 45 நாள் இருக்கு சார் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு.
ஓகே.
உங்களுக்கு வேணா கடைசி நேரம்னு சொல்லலாம். ஆனா என்னன்னா, இந்த ஜெல் ஆகுமான்னு நம்ம ஒரு வார்த்தை கேட்டோம்ல, என்ன சார் இவ்வளவு தூரம் கடுமையான வார்த்தைகள் கசப்பான வார்த்தைகளை பரிமாறிக்கிட்டாங்களே, எப்படி சார் கடைசி நேரங்கிறது?
ம். ம்.
அதுக்கு தான் கடைசி நேரம்னு சொன்னோம். அதனாலதான் இந்த முயற்சியை பிஜேபி தான் இந்த முயற்சி பண்ணுச்சு.
ம். ம்.
தினகரனை இந்த அணிக்கு அழைத்து வந்தது பிஜேபி தான்.
ம். இதான்.
ஏன்னா எடப்பாடி போய் ஈகோ விட்டுட்டுலாம் போயிருக்க மாட்டார், இவரும் ஈகோ விட்டுட்டு வாங்க சகோதரான்லாம் போயிருக்க மாட்டார்.
இப்ப
இன்னைக்கு மேடையில பேசலாம்.
ம்.
யார் தொடங்குறது? ஒரு ஃபெசிலிட்டேட்டர் ஒருத்தர் வேணும்ல, மீடியேட்டர்.
இனிஷியேட் பண்றாங்க வேணும்.
அந்த வேலையை பண்ணது பிஜேபி தான்.
ம். ம். ம்.
இந்த வேலையை 6 மாசம் முன்னாடியே பண்ணிருக்கணும்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ம். ம்.
அப்பதான் சார் இந்த கசப்பு மறையும்.
மறையும்.
இப்ப நீங்க எழுதி வச்சுங்க மறையவே மறையாதுன்னு நான் சொல்லலை. அந்த வேகம் குறைவா இருக்கும், காலம் குறைவா இருக்கும்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
மற்றபடி என்ன நடந்தாலும் நோட்டிஃபிகேஷன் வந்து வேட்புமனு தாக்கல் முடிஞ்சு வாபஸ் முடிஞ்சு ஃபைனல் லிஸ்ட் வருது இல்லை, அன்னையிலேருந்து 14 நாள் பிரச்சாரம் நடக்க போதில்ல. அந்த 14 நாள்ல எல்லா கூட்டணியிலையும் எல்லா கட்சியிலையும் கசப்புகள் மறந்துடும்.
ம். ம்.
தனியா நிற்கிற சீமான்கிட்டையும் ஒரு கசப்பு இருக்கும் அந்த கட்சியில.
ம்.
என்ன நாங்க சசிகலாவை போட சொன்னோம், நீங்க கலாவதியை போட்டிருக்கீங்க, நான் ராமசாமியை போட சொன்னோம், நீங்க குப்புசாமியை போட்டு, கேண்டிடேட் தேர்வுல சீமா தனித்து நிற்கிற சீமானுக்கும் சவால்கள் காத்திருக்கு.
ம்.
அந்த கசப்பெல்லாம் களத்துல இறங்கும் போது மறைஞ்சிரும்.
ம்.
அது போலதான் விஜய்க்கு, நாங்க ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு 20 வருஷம் மன்றத்துல இருக்கிறோம், நேற்று வந்த அந்த ஆளுக்கு கொடுத்துட்டியே அப்படின்ற கசப்பு வரும்.
ம். ம்.
திமுக சொல்லவே வேண்டாம், கத்தி எடுத்து குத்தாத குறையா காங்கிரஸ் அவங்களும் சில தனிநபர்களும் திமுக அடிச்சுக்கிட்டாங்க. காங்கிரஸை சேர்ந்த சில தனிநபர்கள் தான் சொல்லுவேன், அவர்கள் அதிகாரம் அளிக்கப்பட்ட நபர்கள் அல்ல.
ம். ம். ம்.
கூட்டணியை முடிவு செய்கிற பவரும் அவங்க கையில இல்லை. அப்படிப்பட்ட தனிநபர்கள் அடிச்சுக்கிட்ட போதும் அது காங்கிரசின் கருத்தாக தான் பொது வெளியில பார்க்கப்பட்டது. ஊடகங்கள் அதை பெருசுபடுத்தினாங்க. அது மட்டும் கசப்பு இல்லையா சார்?
ம். ம்.
அவர்களும் கூட நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டு களத்தில் இறங்கும்போது எல்லாம் மறந்துட்டு காங்கிரஸ் வெற்றிக்கு திமுக உழைக்க போறான், திமுக வெற்றிக்கு காங்கிரஸ்காரன் உழைக்க தான் போறான்.
ம். ம்.
இது தவிர்க்க முடியாது.
ஓகே.
அந்த வேகத்தில் இதெல்லாம் மறைஞ்சு போயிடும் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஓகே.
அண்ணா திமுக அரசியலை மையப்படுத்தி சொன்ன இது தாமதம்னு சொன்னேன்.
ஓபிஎஸும் இந்த கூட்டணிக்கு வருவார் நம்பிக்கை இருக்கு அப்படின்ட்டு டிடிவி உறுதியா சொல்றாரு. அவருக்கும் இந்த ஏடிஎம்கே ஆப்ஷன் தான் இருக்குதா?
அதுதான் கூடுதல் வாய்ப்பா தெரியும். அவருடைய கடந்து வந்த பாதை அவருக்கு அடையாளம்னு சொல்றேன் இல்லையா, 3 முறை முதலமைச்சராக இருந்தார். எங்க இடதுசாரிகளா சமாஜ்வாதியில எதுல முதலமைச்சராக இருந்தார்?
அதிமுக தான்.
அந்த அண்ணா திமுகவை மையப்படுத்தி அரசியல் தான் ஓபிஎஸ்க்கும் அப்படிங்கிற போது இது ஒரு கூடுதல் வாய்ப்பா இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற ஓபிஎஸ் உடைய யதார்த்தத்தை எடப்பாடி புரிஞ்சுக்க மாட்டாருன்னு சில கடைசி கட்ட வேலைகள் நடக்குது.
ம். இல்ல இதுல ப்ரெஷர் வேண்டாம்னு நினைக்கிறது வந்து எடப்பாடியா அல்லது ஓபிஎஸ்ஆ?
ஈகோ தான், அது யாருக்கும் இருக்கும், 2 பேருக்கும் இருக்கலாம்.
ம். ம்.
ஓபிஎஸ் எனக்கு எந்த பதவியும் வேணாம்லாம் சொல்லிட்டு வந்தார்ல, கட்சியில சேர்க்கறதுக்கு அவர் ஒத்துக்கல இன்னைக்கு வரைக்கும். வேணா கூட்டில் இருக்கலாம்னு இறங்கி வந்திருக்கா தகவல். நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல
உறுதியா தெரியல. ஓகே. ஆனா அப்போ எடப்பாடிக்கு சப்பார்டினேட்டா போறது தான் ஆப்ஷன்னா அவர் அதை முதல்ல பண்ணியிருக்கலாம். இவ்வளவு கலாட்டா பண்ணி அது
சார். நம்ம பேசலாம் சார், முட்டை போடுற கோழிக்கு தான் சார் வழி தெரியும், சரிதானே?
ம். ஓகே.
நம்ம இப்படி நல்லா அப்படி ஹாயா உட்காந்துக்கிட்டு அப்புறம் அப்படின்னு பேசலாம்.
ம். ம். ம்.
ஒரு மண்டபத்தை பிடிச்சி ஒரு ஆலோசனை கூட நடத்துறது கூட எவ்வளோ கஷ்டம்னு அதை தான் நடத்துறவங்களுக்கு தான் சார் தெரியும்.
ம். ம். ம்.
அவர் மனசுல எத்தனை போராட்டங்கள் நடக்கும்.
ஓகே.
ஓபிஎஸ் தவறே செய்யாதவர் அல்லன்னா நான் சொல்ல மாட்டேன், தவறு செஞ்சவர் தான்.
ம். ம். ம்.
இந்த கட்சியோடைய பெட்டி சாவியை கொண்டு போய் முதல்ல பிஜேபிட்ட கொடுத்தாலே ஓபிஎஸ் தானே சார்.
ஓகே.
தர்ம யுத்தம் என்கிற பேர்ல இந்த கட்சியை பலவீனப்படுத்துவதற்கான முதல் புள்ளியை போட்டவரே ஓபிஎஸ் தான்.
ம்.
அதுக்கு நிர்பந்தம் காரணமா இருக்கலாம், மத்தியில் ஆளுகிற அரசு பலம் காரணமா இருக்கலாம். அதுக்கு பலியானவர் ஓபிஎஸ், அப்புறம் எடப்பாடி, அப்புறம் தினகரன், எல்லாருமே தான்.
ம். ஓகே. ம்.
இப்போ
எல்லாருமே ஏதோ ஒரு வகையில பிஜேபிக்கு கீழே தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ரைட்டு, ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க இல்லைன்னா இதானே சார் நடக்கும். நம்ம குடும்பங்கள்லேயே இதானே சார் நடக்குது.
ம்.
அப்புறம் தாய் மாமைங்க ஊர்ல இருக்க பெரியவங்க எல்லாம் போய் எப்பா அடிச்சுக்கிட்டது போதும்ப்பா வாங்கப்பான்னு சேர்த்து வைக்கிறதுக்கு நல்ல உள்ளங்கள் இருந்தால் அந்த குடும்பம் திருப்பி குடும்பமா நிற்கும், இல்லாட்டி கடைசி வரைக்கும்
ம். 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 இல்ல அதான் பிஜேபி அந்த நல்ல உள்ளத்தோட ஏடிஎம்கேவை சேர்த்து வைக்குதா அப்படிங்கிறது தான்.
அவங்க
ஏன்னா பிஜேபி தான் ஏடிஎம்கே உடைச்சதுங்கிற ஒரு கருத்து தான் இருந்துச்சு. இப்போ கஷ்டப்பட்டு
அதனாலதான் உங்க சுயநலத்துக்காகவாவது நீங்க சேர்த்து வைங்கப்பான்னு எங்களை போன்றவங்களாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீங்க தான் குழந்தைய, நீங்களே சேர்த்து வைங்கன்னு நம்ம அதான் சொல்றோம். தமிழ்நாட்டு நலனுக்கு திமுகவும் அதிமுகவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பத்திரிகையாளர்ல நானும் ஒருத்தன்.
ஓகே.
ஏன்னா அதுல சில நியாயமான காரணங்கள் இருக்கு. ரெண்டு பேரும் ஊழலில் திளைத்தவர்கள் தான், திளைத்து கொண்டிருப்பவர்கள் தான். ஆனாலும் இந்த இரு கட்சியின் ஆட்சியில தான் இந்தியாவின் டாப் 5 மாநிலங்கள்ல தமிழ்நாட்டுக்கு இடம் இருந்துகிட்டே இருக்கு நல்ல விஷயங்களுக்காக.
செங்கோட்டையன் வந்து பொங்கலுக்கு அப்புறம் டிடிவி வந்து தவெகக்கு வந்துருவாருன்னு கொஞ்ச நாள் முன்னாடி கூட சொன்னாரு. ஸோ டிடிவி வந்து எல்லா பக்கத்துலயும் ஒரு மாதிரி அலைன்ஸ்க்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தாரா, மூவ் பண்ணிட்டே இருந்தாரா?
எல்லாரும் எல்லா ஆப்ஷனையும் தான் சார் விவாதிப்பாங்க. அதுல தப்பு இருக்குன்னு என்ன சொல்லுங்க? நமக்கு முன்னாடி என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பேசாலும் செய்வாங்க. எங்க பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னு செங்கோட்டையன் சொல்லுவாரா? அவர் தான் பேசிக்கிட்டு இருந்தாரு, வருவாரு, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு. நம்பிக்கை வைக்கிறது அவங்க வேலை சார். ஆனா எந்த சூழல்லையும் போயிடாதீங்க என்ன மாணிக்கராஜா சொன்னேன்னு சொல்றாரு. அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு, டிடிவி அதிமுக போயிட மாட்டாரு அப்படின்னு. அக்கா போகாம இருந்தாரா? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எல்லாரோட எதிர்பார்ப்பும் நிறைவேறாது. செயல் ஒண்ணுதான். அது சில பேருக்கு காயத்தை கொடுக்கும், சில பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், பல பேருக்கு நிம்மதியை கொடுக்கும். ஒரு ஒரு நபருக்காக ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஒரு முடிவு எடுத்தா அதுல எல்லா உணர்வுகளும் கலந்துதான் வரும். அதுக்காக அவர் சும்மாவே இருக்க முடியுமா? இப்ப நம்ம என்ன சொல்றோம் விஜயை பத்தி, என்ன சார் இவ்வளவு நடக்குது ஒண்ணுமே பேச மாட்டாருங்கிறோம். ஏதாவது முயற்சியில் எடுத்தா அப்ப இவ்வளவு முயற்சி பண்ணாரா சார்னு கேட்கறதா? எதுவுமே செய்ய மாட்டாருங்கிறது தப்பு தானே சார். நமக்கு நம்ம இயக்கத்துக்கு எது நல்லதுன்னு ஒரு தலைவன் யோசிப்பாங்கல்ல. தினகரன் அதுக்கு விதிவிலக்கல்ல. அதுல எது டேமேஜ் ரொம்ப கம்மியா இருக்குன்னு யோசிச்சு அவர் இந்த முடிவு எடுத்திருக்கிறார்.
ஓகே, ஆக்சுவலி எடப்பாடி மேல ரெண்டு கைண்ட் ஆஃப் விமர்சனம் இருந்துச்சு. எந்த அவருக்கு சுத்தமா ஆளுமையே கிடையாதுன்னு ஒரு விமர்சனம். அவர் ஜெயலலிதா மாதிரியோ கலைஞர் மாதிரியோ ஸ்ட்ராங் லீடரா தனிப்பட்ட ஆளுமையா இல்லாட்டியும் ஒரு தனி பெரும் தலைவரா அதிமுகவின் தலைவரா தன்னை முழுசா நிலைநிறுத்திட்டாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
கட்சி ரீதியா நிர்வாக ரீதியா அதை நிலைநிறுத்திட்டார். வாக்குகளை ஈர்க்கிற அளவுக்கு அவர் என்ன மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவரா மாறல. அது கூட்டணி பலத்தால ஸ்டாலினுக்கு அந்த அடையாளம் கிடைச்சிருச்சு தொடர் வெற்றிகளால. தொடர் தோல்வியை இவர் சந்திக்கிற போது இந்த விமர்சனத்தை நம்மளால தவிர்க்க முடியல. இப்போ இதுல ஜெயிச்சு காமிச்சாருன்னா செல்வாக்கு வந்துச்சு. அது கூட்டணி பலத்தோடய ஜெயிச்சு காட்டணும்ல. அது அவரே சொல்லியிருக்கிறாரு பல மேடைகளை, நான் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அல்ல, நாங்கள் சாதாரண தொண்டர் தான், விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். அப்படி வந்தவரை மக்கள் ஏத்துக்கிறாங்களா, மக்களை இருக்கிற செல்வாக்கு இருக்காங்கிறதான் கேள்வி. தேர்தல் களத்தில் கிடைக்கிற ரிசல்ட்டுகள் தான் அதை முடிவு செய்து தீர்மானிக்க உதவுது.
கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்குமே வந்து டிஎம்கேக்கு இது ஒன் சைடு கேம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பெர்செப்ஷனாக அப்படிதான் இருந்துச்சு. இப்போ இது ஒரு டஃப் கேம் அப்படிங்கிற லெவலுக்கு மூவ் ஆயிடுச்சு.
ஒன் சைடு கேமுங்கிற வார்த்தையெல்லாம் வரல. விஜய் எப்போ நான் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி கட்சியை ஆரம்பிச்சாரோ, முதல் மாநாட்டை மதுராந்தகத்தில் விக்கிரவாண்டியில நடத்தினாரோ, அப்பவே ஒன் சைடு கேம்லாம் சொல்ல, விஜய் என்ன முடிவெடுப்பாரோ, எங்கிட்டு போனால் நமக்கு சாதகமாக வரும் பாதகமாக வரும்னு ஒரு பதட்டம் திமுக வட்டாரத்துக்கு வர ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஒன் சைடு கேமெல்லாம் யாரும் அவ்வளோ ஹாயெல்லாம் கால் மேலே கால் போட்டு உட்கார முடியாது.
இப்போ எடப்பாடி நம்பி யாருமே போகலைன்னு சொல்லிட்டு இருந்தா பலவீனமான அணியா இருந்தது. அவரே மிரட்டி கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த போது அன்புமணி போனா தினகரன் போனான்னு ஒரு வடிவம் எடுக்கிற போது திமுக உஷாராகி தானே ஆயிருப்பாங்க. அவங்களும் திரைமறைவில் வேலை நடந்துட்டு தானே இருக்கு. ராமதாஸை கூப்பிடலாமா, திருமாவளவன் என்ன நினைப்பாரு, எப்படியாவது பிரேமலதாவது கூப்பிட்டுவாங்கப்பா அப்படின்னு ஸ்டாலின் சில கணக்குகள் போட்டு தான் சார் இருப்பாங்க.
அப்ப ரெண்டு அலைன்ஸும் ஈக்குவல் பவர்ல தான் இருக்கு, டஃப் கேம் தான் அப்படின்னு உறுதியா சொல்றீங்க.
இல்ல, வலுவான அணிகளா நிக்கிறாங்க. அதுல ஒரு ஸ்டேஜ் கூட்டணி பலம், அதிகார பலத்தை எல்லாம் வச்சு பார்த்தோம்னா திமுகவுக்கு தான் இன்னைக்கு சூழல் சாதகமா இருக்கு. அதை தங்கள் பக்கம் இழுக்கிறது இவங்க இன்னும் நடந்துட்டு போற விதத்தை பார்க்கணும் நம்ம.
அப்ப 2. ஓகே.
அதிமுக எந்த அளவுக்கு பிரச்சனைகளை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க, மக்கள் அதை எந்த அளவுக்கு ஏத்துக்கிறாங்க, விஜய் என்ன பண்ண போறார், நம்மெல்லாம் இப்ப யூகம் பண்ற மாதிரி காங்கிரஸ் அங்கேயே செட்டில் ஆகுமா, இல்ல கடைசி நேரத்துல பிச்சுக்கிட்டு போய் விஜய் கிட்ட சேருவாங்களா, இன்னும் கேள்விகள் நிறைய இருக்கு.
ம். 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 இது ஓவர் பெர்செப்ஷனா இல்ல, ஆனா சில டிஸ்கஷன் இருந்துச்சு. டிவிகே 2வது இடத்த நோக்கி வந்துடுச்சு, ஏடிஎம்கே டவுன் ஆயிடுச்சுலாம் பேசுனாங்க. அவங்களோட லெவல் இப்ப என்னவா இருக்கு?
அது ஒரு தரப்பு வாதமா தான் நான் எடுத்துக்குவேன். அந்த சூழல்லாம் வரல. இது அண்ணாமலை தலைவரானோடனே அவர் இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு, போட்டியே திமுகவா பிஜேபியா தான் போட்டாரு ஒரு போர்டு.
ம். ம். ம்.
அப்பதான் நான் சொன்னேன், அது உங்களுடைய இலக்கா இருக்கலாம், உங்க கனவா இருக்கலாம், அதுக்கு இன்னும் நீங்க போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு.
ம். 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 ம்.
அதே தான் விஜய்க்கும் பொருந்தும்.
ம். ம். ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. நன்றி.
நன்றி.